அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோ தொகுப்புல நீங்க திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து தினமும் உங்க வீட்டுல 108 முறை நீங்க இதை எழுதி வைங்க. கேட்டது நடந்தே தீருங்க. நம்பிக்கையோட இந்த வழிபாடை உங்க வீட்டுல செய்யுங்க. நம்மளோட ஒவ்வொரு வீடியோ தொகுப்புலையும் நம்ம ஒவ்வொரு வழிபாடுகளை நம்ம சொல்றோம். உங்களுக்கு சுலபமான முறையில எந்த மந்திரங்கள் எந்த வழிபாடு இருக்கோ அதை நீங்க திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து உங்க வீட்டுல நீங்க வழிபாடு பண்ணுங்க. ஏன் நான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோ தொகுப்புலையும் நீங்க திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்றேன்னா, ஏன் அறுபடை வீடுகள்ல உள்ள முருகப்பெருமானுங்களை நினைச்சு நம்ம வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க அவங்களையும் நினைச்சு நீங்க எந்த முருகப்பெருமான உங்களுக்கு பிடிக்குமோ அவங்கள நினைச்சு நீங்க இந்த வழிபாடை உங்க வீட்டுல செய்யலாம். அதே போல பாத்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகருக்கு தனி சிறப்பு இருக்குங்க. ஏன்னா நம்ம திருச்செந்தூர் முருகர் மட்டும் தனி சிறப்பு ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா கோயில்லையும் பாத்தீங்கன்னா ஒரு மூலவர் தான் இருப்பாங்க. நம்ம இப்ப இஷ்ட தெய்வங்களை வேற எந்த கோயில்ல போய் நம்ம வழிபாடு செய்யல நீங்க பார்த்திருக்கலாம். அங்க பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஒரே ஒரு திருவுருவ சிலை இருக்கும். நம்ம அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்துட்டு நம்ம வருவோம். ஆனா திருச்செந்தூர் கோயில்ல மட்டும் பாத்தீங்கன்னா 2 மூலவர் இருப்பாங்க. ஒருவர் பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி, இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா சண்முகர். அவர் பாத்தீங்கன்னா வள்ளி தெய்வானையோட நம்மளுக்கு காட்சி கொடுப்பாரு. இந்த 2 மூலவரை தான் நம்ம வழிபாடு செய்வோம். முதலாவதா உள்ள மூலவர் பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி, அதாவது நம்ம திருச்செந்தூர் முருகர் சுப்பிரமணிய சுவாமி பாத்தீங்கன்னா கிழக்கு திசையை பார்த்த மாதிரி பக்தர்களுக்கு அருள் பாலித்துக்கிட்டு இருக்கிறார். அதே போல சண்முகரை பாத்தீங்கன்னா அவரு தெற்கு திசையை பார்த்திருப்பாரு. நீங்க திருச்செந்தூர் போனீங்கன்னா நீங்க திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்துட்டு அப்படியே நீங்க இங்க திரும்பி வரையில பாத்தீங்கன்னா அங்க சண்முகர் இருப்பாங்க. ஏன்னா நம்ம அவரை எப்படி வழிபாடு செய்யறோமோ அதே போலதான் நம்ம சண்முகரையும் வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த கொடிமரத்துக்கிட்ட வருவோம். கொடிமரமும் பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல 2 கொடிமரம் இருக்கும். காலையிலே பாத்தீங்கன்னா கொடிமரத்துக்கு தான் முதல் பூஜையே அவங்க ஆரம்பிப்பாங்க. கொடிமர பூஜையை அவங்க செய்துட்டு அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய மற்ற அபிஷேக வேலைகளையே அவங்க தொடங்குவாங்க. திருச்செந்தூர்ல இன்று வரை முதல் முதலா பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே அபிஷேகம் அந்த வழிபாடு கொடிமரத்துக்கு பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம முருகப்பெருமானுடைய வழிபாடையே அவங்க பண்ணுவாங்க. நீங்க போனீங்கன்னா நீங்க திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்யும் பொழுது நம்பிக்கையோட நீங்க வழிபாடு செய்யுங்க. அவருடைய திருத்தலத்துல போய் தான் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்றது இல்லைங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் கட்டாயமா திருச்செந்தூர் போய் நீங்க திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்க வாழ்க்கை பெரிய திருப்புமுனையா கண்டிப்பா அந்த திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். முடியாதவங்க நீங்க உங்க வீட்டுல இருந்தே இந்த வழிபாடை தினமும் திருச்செந்தூர் முருகரை நினைத்து நீங்க உங்க வீட்டிலேயே 108 முறை எழுதி வைங்க. தினமும் இப்ப நம்ம இந்த வழிபாடு செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா பெண்கள் மாதவிடாய் காலத்துல மட்டும் இந்த வழிபாடை நீங்க செய்ய வேண்டாம். மற்ற நாட்கள்ல நீங்க செய்யுங்க. இப்ப இந்த வழிபாடை செய்யும் பொழுது தினமும் தலை குளிச்சுட்டு தான் நம்ம செய்யணுமா அப்படின்னு நீங்க வந்து நினைக்கலாம். இப்ப நீங்க வந்து அசைவ உணவு சாப்பிட்டுட்டு நீங்க வந்து தலை குளிக்காம இந்த விஷயம் நீங்க செய்யாதீங்க. இப்ப நீங்க சைவ சாப்பாடு வீட்டுல சாம்பார் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டீங்கன்னா நீங்க தலை குளிக்கலைனாலும் உடம்பு குளிச்சுட்டு கூட நீங்க இந்த பூஜை அறையில அமர்ந்து இதை நீங்க செய்யலாம். ஆனா நீங்க இந்த அசைவம் சாப்பிடும் பொழுது மட்டும் இதை நீங்க எழுத வேண்டாம். இப்ப நம்ம ஒவ்வொரு வழிபாடுலையும் பாத்தீங்கன்னா மன திருப்தியோட நம்ம செய்யணும். நீங்க எந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறணுமோ அதை நினைத்து இதை நீங்க 108 முறை எழுதிட்டு வாங்க. உங்களுக்கு திருச்செந்தூர் முருகருடைய அருள் எவ்வளோ சீக்கிரம் கிடைக்குமோ, சில பேருக்கு 5 நாள்லயே அவங்க நினைத்த வேண்டுதல் 100% நடந்துருங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வேண்டுதலை பொறுத்து இருக்கு. இப்போ ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்காக வந்து அப்ளை பண்ணி எல்லாம் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு 5 நாள்ல 10 நாள்ல எனக்கு கிடைச்சிரும் அப்படின்லாம் இருப்பீங்க இல்லையா? நீங்கெல்லாம் கட்டாயமா இதை வந்து நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினைத்து இந்த வழிபாடு செய்யுங்க. இப்ப பல பேர் வந்து இப்ப வந்து எல்லாருமே ஆன்லைன்ல எல்லாம் படிச்சுட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுவீங்க. நீங்களும் இந்த வழிபாடை செய்யலாம். அதே போல வந்து திருமண பாக்கியம் கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எந்தெந்த வேண்டுதல், உங்க கடையில வியாபாரம் நல்லா ஓடணும், நான் செல்வ செழிப்போட இருக்கணும் அப்படின்னு நீங்க தினமுமே இதை வந்து நீங்க 108 முறை எழுதுறத ஒரு வழக்கமாவே நீங்க வைத்துக்கலாம். இல்ல நாங்க காலையில எந்திரிச்சு எழுத முடியாது, இரவுல தூங்க போறதுக்கு முன்னாடி நாங்க எழுதிட்டு அதுக்கப்புறம் போய் தூங்கலாமா அப்படின்னாலும் தாராளமா நீங்க இதை செய்யலாம். ஆனா அசைவம் சாப்பிட்டுட்டு இதை நீங்க எழுத வேண்டாம். அப்ப மட்டும் நீங்க தவிர்த்துக்கோங்க. பெண்கள் மாதவிடாய் நேரத்திலையும் இதை தவிர்த்துக்கோங்க. ஏன்னா தவிர்த்துட்டு இதை 108 முறை எழுதுங்க. ரொம்ப சுலபமானது தாங்க. ஓம் சரவண பவ இதை நீங்க 108 முறை எழுதி திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து உங்க வீட்டுல இந்த வழிபாடை செய்யுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் திருச்செந்தூர் முருகர் வந்து நம்ம சொல்றோமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். திருச்செந்தூர் முருகர் தனி சிறப்பு மிக்கவர். அதனாலதான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்யுங்க. திருச்செந்தூர் முருகரை நினைத்து உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க இந்த வழிபாடெல்லாம் நீங்க செய்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகருடைய அருள் எப்பொழுதுமே உங்களுக்கு நிலைத்திருக்கும். இப்ப இந்த வீடியோவை நீங்க பார்க்கும் பொழுது ஒரு சிலர் நினைக்கலாம், யாரையும் கட்டாயப்படுத்தி இந்த வழிபாடுகளை செய்ய வைக்கல, உங்களுடைய விருப்பம். ஏன் நான் திருச்செந்தூர் முருகரை தான் நான் வழிபாடு செய்யணுமா, மற்ற முருகரை வழிபாடு செய்யக்கூடாதா? நான் முன்னாடி சொன்னது போல சொல்றேன். ஏன்னா இப்போ ஒரு சிலர் வந்து அப்படிதான் நம்மளுக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. ஆமாங்க, உங்களுக்கு விருப்பமான முருகப்பெருமானை நீங்க நினைத்து செய்யுங்க. எனக்கு ரொம்ப விருப்பமான முருகப்பெருமான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி. அவர் பல பேர் வாழ்க்கையில, பல லட்சம் பேர் மக்கள் வாழ்க்கையில இன்று வரை அவர் அருள் புரிந்துகிட்டு தாங்க இருக்கார். நம்பிக்கை உள்ளவங்களுக்கு கண்டிப்பா திருச்செந்தூர் முருகருடைய அருள் 100% தெரியும். நீங்க திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்து பலனடைந்து நீங்க அவரையே இன்று வரை வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் நம்மளுடைய கமெண்ட்ஸ் பார்த்துட்டு அதுல ஓம் சரவண பவன் நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எல்லாருக்குமே அனைவருக்குமே திருச்செந்தூர் முருகர் எப்பொழுதுமே உறுதுணையா இருப்பார். நம்பிக்கையோட உங்க வீட்டுல முழு மனதார இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. அனைத்துலயுமே உங்களுக்கு வெற்றி தாங்க கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.